சித்தர்கள் வல்லவர்கள் எல்லாத்துக்கும் கை வணங்கி கும்பிடுகிறேன். நான் எந்த மேடையிலும் ஏறதில்லை, கூட்டி பேசுறதும் இல்லை, ஜோதிடத்தை யாரிடமும் கற்றுக்கொள்ளவும் இல்லை. இயற்கையாக வந்தது. எனக்கு இப்போ எழுபத்தி மூணு வயது. ஒரு குடும்பம் ஜாதகம் பார்க்க வந்துருச்சுன்னா பத்து வார்த்தை சொன்னால் ஒம்பது உண்மை, ஒன்று தான் இல்லைம்பாங்க, பத்துமே ஒத்துக்குவாங்க. அப்போ மதிப்பு கொடுத்துட்டாங்கன்னு அர்த்தம். அதுக்குள்ள காசு ஐநூறு கொடுத்தாலும் சரி, இரநூறு கொடுத்தாலும் சரி, அவங்க ஒம்பது வாரத்தை ஒத்துக்கிட்டா நமக்கு தகுதி வந்துடுதில்ல. ரெண்டு மட்டும் ஒத்துக்கிட்டு எட்டு சரியில்லைன்னா தகுதி வராது. காசுலையெல்லாம் மதிப்பு எப்பவுமே வராது. நாம் வழிகாட்டுதல் ஒழுங்காக இருந்தால் மதிப்பு வரும். இந்த தொழிலில் மதிப்பு தான் ஒன்றா நம்பராக வரணும். அப்போ தான் கடவுள் நம்மளை ஏற்றுக்குவார். பணத்தில் ஒன்றா நம்பராக வந்தால் கடவுள் கழட்டி விட்டுருவார். அது விதி வேலை செய்யும்போது பணம் வரும். முயற்சி இருந்தால் ரெண்டாயிரம் சம்பாதிக்கணும்னா அந்த முயற்சியில் ஒரு ஐநூறு சேர்த்து வரும். அதுக்கு ரெண்டுக்கு ரெண்டு நாலாக வரும். அந்த பேச்சு நம்மகிட்ட இல்லை. ஒரு ஜாதகத்தை எடுத்த உடனே பேனாவையே தொடமாட்டேன். இப்படி எடுத்த உடனே இந்த பையனுக்கு யார் பொண்ணு கொடுத்தாலும் கரெக்டாக ஒரு வருஷத்தில் உங்கள் குடும்பம் ஸ்டேஷனில் இருக்கும். பை எடுத்த உடனே இல்லைங்க எங்கள் பையன் ரெண்டு லட்ச ரூபா சம்பளம் வாங்குறான், அனுபவிச்சுட்டு வாங்க. இல்லைங்க அதுக்காக சொல்லுங்கள், அப்படி சொல்லிட்டீங்களே, உங்களுக்கு குலதெய்வம் உண்மை இல்லை, கணக்கெல்லாம் போட மாட்டேன். குலதெய்வம் உண்மை இல்லை, உங்கள் தாத்தா சொந்தத்தில் அப்பன் சொந்தத்தில் ஒருத்தர் காணாத போய் செத்தது தெரியாது, அந்த பையன் பிறந்து முப்பது வருஷம் எத்தனை வரையும் நியாயம் இல்லாத போச்சு. இதை தான் சொல்லு. நெகட்டிவ் தான் அதிகம் வரும், பாசிட்டிவ் வராது. ரெண்டு ஒன்று தான் வரும். கோர்ட்டில் கேஸ் நடக்குது, தலைகள்னாலும் நீங்கள் ஜெயிக்க மாட்டீங்க, எதிரி தான் ஜெயிப்பான். அம்சம் கெட்டு போனால் ரேஷன் அரிசி தான் திம்பாங்க. அம்சத்தில் எந்த கிரகமும் ஆட்சி உச்சம் ஆகக்கூடாது. ரேஷன் அரிசி தான் ஒரு மூட்டை இருக்கும், நல்ல அரிசி பத்து கிலோ தான் இருக்கும். அம்சத்தில் அந்த கிரகம் இருந்ததுன்னா அந்த குடும்பத்தில் வரிசையாக ரெண்டு வருஷத்துக்கு ஒருக்க ஒருத்தர் கம்மி வயசுலேயே நியாயமில்லாத போயிடுவாங்க. பூராமல் ஒத்துக்குவாங்க வந்தவங்க. அதில் மட்டும்தான் மதிப்பு, அவங்க கொடுக்குற காசில் மதிப்பு கிடையாது. அதனால் லக்கணத்துக்கு நாலு பன்னெண்டு கூடையும் சேர்ந்தால் ஒரு பொண்ணு லவ் பண்ணும், எடுத்தோன்னு சொல்லலாம். இன்னொரு கிரகம் சேர்ந்தால் ஜெயிச்சிரும். மூணு கிரகம் சேர்ந்ததுன்னா அந்த பையன் அந்த பொண்ணை நாலு தடவை அந்த தெருவில் போய் உதவாங்கன்னா கூட கடைசி ஜெயிச்சிரும், அப்படி ஒத்துக்குவாங்க. ஏழு பன்னெண்டு கூடையும் சேர்ந்தாலும் அதே தான். நாலு பன்னெண்டு கூடையும் சேர்ந்தால் ரெண்டு மூணு தடவை தற்கொலை முயற்சியில் ஈடுபட்டிருப்பாங்க. கொஞ்சம் நேரம் கழித்து எங்க இன்னும் வருமாம்பாங்க. என்கிட்ட வரும், ஐநூறுரூவா பரிகாரத்துக்கு சரி பண்ணி போடுவேன். எம்பகிட்ட நீ கொடுக்கணும் ஐநூறுரூவா, நீ போய் கோயிலில் வை. ஒருத்தர் கட்டிலோட ஆறு மாதம் படுத்திருக்காங்க. ஒரே பரிகாரத்தில் பதினஞ்சு நாளில் எல்லாத்தையும் கேட்டுக்குவேன், சொந்தக்காரர் எல்லாத்தையும். என்ன உங்களெல்லாம் வெறுப்பாயிடுச்சா, யாராவது பாசம் காட்டுறீங்களா? இல்லை இல்லை ஆறு மாதமாக கத்திக்கிட்டு இருக்குதுங்க, எப்படியாவது கொண்டு போடுங்கன்னு சொல்லுது. சரி, எல்லாத்துக்கும் வெறுப்பானால் பரிகாரம் சொல்கிறேன், யாராவது பாசம் காட்டணும்னு நாங்கள் சொல்லக்கூடாது.
யார் அந்த அம்மா படுத்துருக்குதோ, அந்த அம்மா மேலே யார் பாசம் அந்த அம்மா யார் மேலே காட்டுதோ அவங்கள போய் ஈஸ்வரன் கோயில் லிங்கத்துக்கு இயற்கையாக உன்னால் என்ன செய்ய முடியும் செஞ்சுக்கன்னு ரோஜா மாலை எடுத்து சோடு. பாஞ்சு நாள் மூணு மாலை போடுமே, ஒரே மாலையிலே போயிடுவாங்க. கரெக்டாக ரெண்டு மாதம் கழித்து என் காலை வந்து தொட்டுக்கிறோம். என்னன்னா ஒரே மாலையில் இன்னும் ரெண்டு மாலை மூணு மாதம் கழித்து போட்டுறேன். அப்போ கடவுள் நம்ம பரிகாரத்தை ஏற்றுக்கிறாருன்னு கிடக்கு, எல்லாத்தையும் ஏற்றுக்க மாட்டார். அதே ஒரே பாதச்சாரத்தில் இப்போ கிருத்திகை நட்சத்திரம் மூணு வாங்கியிருக்குதுன்னு வச்சுங்க, அஞ்சு கிலோ கோதுமை, மூணு மீட்டர் துணி, ஒரு மாதம் வச்சு பூஜை பண்ணி சூரிய பகவான் வைங்க. என்ன அவங்கக்கிட்ட அதிக மன உளைச்சல் தீர்ந்துடும். எங்கேயுமே போய் எந்த ஜில்லாவுக்கும் போய்ட்டோம், அந்த ஊரில் உள்ள ஈஸ்வரன் கோயிலே போதும். அதே மாதிரி ஒரு சிலருக்கு யாருக்கு ஹஸ்த நட்சத்திரம் மூணு கிரம் வாங்கியிருக்குதோ, ஹஸ்தம் திருவோணம் ஹஸ்தத்திலேயே மூணு கிரம் இருந்தாலும் சரி, நாலு கிலோ குங்குமம் வாங்கி வைங்க. கொண்டு போய் ஈஸ்வரன் கோயில் அம்மாங்கிட்ட ஐயருக்கு தெரியாத வச்சுட்டு கும்பிட்டு வந்துருங்க, அப்படியே பழிக்கும். இப்படி எத்தனை பரிகாரம் இருக்குது. கோழி ஆடு மந்திரவாதி இதெல்லாம் கேட்டால் எனக்கு பிடிக்காது, மற்றது எல்லாம் சொல்லுவேன். நாலு செவப்படம் எடுத்து வையம்மை, அப்படியே வந்து நம்ம கையை காலை தொட்டு கும்பிடுவாங்க. இல்லைன்னா ஒரு மாதம் செஞ்சு அதிலே மாறிடுச்சு. ஆச்சரியமாக இருக்குது. ஒரு போர்டு கிடையாது, விசிட்டிங் கார்டு கிடையாது, அதெல்லாம் ஒன்று கிடையாது. ஒரு சின்ன போனில் தான் வேலை தெரியும், பெரிய போனில் தெரியாது. நான் ஜோட புக்கெல்லாம் வாங்கி படிக்கலை, நெசவு தான். முப்பது வருஷமாக இந்த தொழில் தான். ஆனால் மதிப்பு கொடுக்குறாங்கிறதுக்கு தான் இந்த தொழில். காசு வருங்கிறது நான் செய்யலை. இது மேடையில் ஏற பயம். ரொம்ப நாள் வந்திருக்கேன். அதை எடுத்ததுமே உங்கள் கூட்டத்தில் யார் காணாது போனான் அப்படி ஒத்துக்குவாங்க. ஒத்துக்கிட்டா தான் நமக்கு தைரியம். எத்தனை உயிர் கம்மி வயசில் போச்சுன்னா சொல்லிட்டா நீங்கள் சொல்கிறீங்களா? என்னன்னா எங்கள் பையன் இதில் அத்தனையும் வருது, இதில் தான் வருது, அப்படி வரிசையாக சொல்லுவாங்க. சரி, இந்த பையனுக்கு புரண்டா பழம்னு ரெண்டு பேர் செத்தாங்க, எந்த ஜாதியோ அவனும் ஒத்துக்குவான். என்கிட்ட வர ஜாதகம் பூரா அஞ்சு வருதுன்னு நாலு அதுதான் வரும். புகழான வார்த்தை ஒரு மாதத்தில் ரெண்டு மூணு ஜாதகத்துக்கு கூட வராது, பூரா நெகட்டிவ் தான் வரும். தப்பிக்க வழி உண்டா? உண்டு. ஒரு காரில் ஆக்சிடென்ட் ஆகுதுன்னா முன்னால் தெரிஞ்சதுன்னா ஆயிரம் ரூபா பரிகாரத்தை சரி பண்ணி விடுவேன். கார் ஆக்சிடென்ட் ஆகும், இவங்களுக்கு ஒன்றும் ஆகாது. என்கிட்ட கேட்க சொல்லு, தலையெழுத்து அதுதானாலும் மாற்றலாம். அது முன்கூட்டியே தெரியப்படுத்தும். இந்த கோயிலில் போய் ஒரு ஐநூறுரூவாய்க்கு இந்த பொருளை வாங்கி வைங்க, கார் ஆக்சிடென்ட் ஆகும், நீங்கள் ஒன்றும் ஆக மாட்டீங்க, கார் மட்டும் தான் விடுங்க. இவங்க வந்துடுவாங்க, வந்து என்கிட்ட சொல்லுவாங்க, இல்லை நான் ஒன்றும் ஆகலை, அதுக்கு முடிவு என்ன கேட்பாங்க. மதிப்பு தான் அதிகம் வாங்கணும் ஜோதிடத்தில். காசு வரும்போது வரட்டும், அதை பற்றி ஒன்றும் தப்பு இல்லை. இந்த மாதிரி ஏராளமான ஜாதகம் என்கிட்ட பொழுது கூட ஒரு பத்து வரும். பத்து ஜாதகத்தில் ஒம்பது இதுதான் வரும். இந்தியாவில் ஒருத்தர் கூட இந்த காணாத போனது, கம்மி வயசில் உயிர் போனது, ஜாதி மாற்ற கல்யாணம் நாலாயிரம் இருக்குது மாதிரி ஒரே ஜாதகத்திலே. அவங்க எங்கள் அத்தை விட்டு பையன் தாங்க ரெண்டு பேர் பண்ணிக்கிட்டாங்க. அது கௌரவ குறைச்சல். அதெல்லாம் தடுத்து நிறுத்துறதுக்கு ஏகப்பட்ட வழி இருக்குது. சும்மா அந்த ஆயிரம் ஐநூறுரூவா பரிகாரத்துலேயே அதெல்லாம் நடந்துருக்குது ஏராளம்.
ஒரு பையனதை எடுத்ததும் உன் பையனுக்கு யாரும் பொண்ணு கூடாது துடுமடிச்சிருவாங்க. ஆ ஐம்பது கோடி சொத்து இருக்கும், அதெல்லாம் சேதாது உன் சமாச்சாரம். துடுமடிக்கிறாங்கன்னா கௌரவ குறைச்சல். கரெக்டாக நான் சொல்லி ஆறு மாதத்தில் ஒரு பொண்ணு கிடச்சது. இன்றைக்கி தாலி கட்டாங்கன்னா நாளைக்கு நைட்டு அவனை புட்டு பன்னெண்டு மணிக்கு எல்லாம் ஒரு ஒரு அதால் வந்து ஒரு என் காலை விட்டுட்டுக்கும். என்ன நான் ஐம்பது பேர்கிட்ட வாதம் யாரும் சொல்ல, நீ மட்டும் தான் சொன்னேன். நான் சொன்ன உன்னை கெடுக்கிறதுக்காக சொன்னேன், இல்லை உன் சொத்தில் பாகம் கேட்க சொன்னானா. அப்படியே அந்த போய் அனுபவிச்சாங்க. நிறையா ஜாதகர் இந்தியா இப்போ தமிழ் சித்திரை ஒன்றாந்தேதி பிறந்ததில்லை, அந்த பத்து தேதி வரைக்கும் எங்கே குழந்தை பிறந்தாலும் அந்த குடும்பத்தில் வந்து முன்னாடியே காணாம போயிடுவாங்க. கம்மி வயசில் உயிர் போயிடும் நிறையா. அதே மாதிரி மார்ச் ஒன்றுலேருந்து ஒரு அஞ்சு தேதிக்குள்ளே அமெரிக்கா எங்கே குழந்தை பிறந்தாலும் சரி இதே கதி தான். ஒன்றும் கணக்கே போட வேண்டியதில்லை, குறிக்கும் போதே வந்துடும். அம்சம்தான் வாழ்க்கை, ராசியில் கிடையாது. ராசி நீங்கள்லாம் உட்காந்து என்னை பார்க்கறதுக்கு தான் உதவும். அம்சம்தான் வாழ வைக்கும். அம்சத்தை யாரும் அதிகம் பேசுறது. அப்படியே கொஞ்சம் தண்ணி கொடுங்க, தண்ணி தண்ணி பேசுறது தண்ணி இன்னும் நாக்கு வளர்ந்து போச்சு, பயத்தில் வளர்ந்துருச்சாரு.
ராசியில் தோஷத்தை பார், அம்சத்தில் யோகத்தை பார். இல்ல, ராசியில் தோஷத்தை பார், அம்சத்தில் யோகத்தை பார் அப்படின்னு.
ஆ ஆ பயம்லாம் நான் நிறையா கருத்து இருக்குது. அது ஒரு நாலஞ்சு இடத்துல பேசுகிறா வந்துட்டு போயிடுவோம் துணிச்சல. ஜாதி மாற்றங்கள்னு ஒரே ஜாதியிலே வந்துடும். எத்தனை பேர் பண்ணுறீங்க? இதில் அஞ்சு பேர் வருது, நீங்கள் நாலாயிடுச்சு இன்னொன்று ஓரி அப்படி இருக்குது அப்படிம்பாங்க. நமக்கு மதிப்பு தானே தேவை. எத்தனை பேர் கையெழுத்துக்கு போடுவோம், அதுதான் நமக்கு தேவை. அந்த மாதிரி அடுத்தவங்களை காப்பாற்றி விடுறது ஒன்று தான் தெய்வமும் ஜோடமும். அடுத்தவங்க சொத்தை பிடுங்கிறது ஜோடம் இல்லை, அது விதி வந்ததுன்னா கொடுக்கும். இப்போ அரசியலில் ஓட்டு போடுறாங்க, பொட்டி வந்துடுது, அது வேறு, அது விதி. அது திறமையாவது மண்ணாங்கட்டியாவது. ஏன்டா என்ன திறமைக்குது? இங்கே வர்றதுக்காக நான் சொக்காய் போட்டிருக்கேன். வீட்டில் இருக்கும்போது ஐயர் உட்காந்துருக்காரு, இப்படி தான் உட்காந்துருப்பேன். பெண்கள் வந்தால் தான் சொக்காய் போடுவேன், இல்லைன்னா துண்டோடே பார்ப்பேன். நம்மள தான் மதிக்கிறாங்கன்னு தெரியுது, அதுக்கு போய் அழகு பண்ணிக்கிட்டு. அந்த மாதிரி இங்கே இருக்கிறவங்க ஜாதகத்துலேயே அந்த வில்லங்க ஜாதகம் இருக்கும், அதுலேயே அந்த இதெல்லாம் வரும்.
உங்க ஜாதகம் சொல்லுங்க, உங்க டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்க.
அஞ்சு அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு
அஞ்சு அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆ ரைட், தேதி சாரி டைம்.
ஐம்பத்தி ரெண்டு விடிய காலம் நாலு நாற்பத்தி மூணு.
ஓகே, நீங்க பேசுங்க.
நீ எப்படி வந்து எனக்கு தெரியாது, எந்த தோட பக்கமும் நான் வாங்கலை. பஞ்சாங்கம் மட்டும் வாசம் பஞ்சாங்கம் உண்டு.
ஐயா சேலம் தானே?
பிறந்த நேரம் நாலு நாற்பத்தி மூணு, சேலம் சேலம்.
சேலம் சேலம் பிறந்த பேசுங்க.
அந்த மாதிரி எப்பேற்பட்டவங்க ரேஷன் அரிசியை தின்னுட்டு இருக்காங்கன்னா மாற்றலாம். ஒரு ஐநூறு ஆயிரம் ரூபா பரிகாரத்திலேயே ரெண்டே மாதம் மாற்றலாம். ஒரு மூட்டை கா மூட்டை அரிசி எடுத்துட்டோமா. அதே மாதிரி அஞ்சு லட்ச ரூபா சீட்டு போட்டு இது இவராட்டம் கொண்டு போய் மூணு மாதம் எடுத்துருவோம். உன்னை கடைசி மட்டும் சீட்டு எடுக்காத பண்ணுறேன். அதெல்லாம் வேலைக்காக எங்கள் வீட்டுக்காரன் சாதாரண ஆள் இல்லை. உனக்குன்னா நான் சொல்கிற பரிகாரத்தை பண்ணு, அஞ்சு லட்ச ரூபா நீ கடைசியாக வாங்குற இல்லையா பாரு. அப்படியே அப்படியா, நான் இவனை நம்ப முடியாது, நான் நீ தான் தோப்பேன், நீ நான் சொல்கிறத செய்.
அதில் ஏதாவது வெள்ளை புடவை, சிவப்பு புடவை, இந்த குங்குமம் ஏதாவது வரும் பாச்சாரத்தில். எடுத்து மாதம் ஒரு தடவை கூட பிச்சைக்காரருக்கு ஈஸ்வரன் கூட சுற்றி வந்து பிச்சைக்காரர் கொடுத்துருப்பேன். கரெக்டாக பத்து மாதம் கழிச்சு வருவாங்க. நான் எங்கள் வீட்டுக்காரன் அந்த சீட்டு நடத்திட்டு போகிறது இல்லைன்னா ஏதோ ஒரு அரிசி தின்னுக்கிட்டு சீட்டு பணம் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறோம். அஞ்சு லட்ச ரூபா எடுத்து முழுசாக என்கிட்ட கூட ரெண்டாயிரம் கொடுப்பாங்க. நான் கேட்கலாம் மாட்டேன், நீ வச்சுக்க, எதுக்கு என்கிட்ட கொடுக்குற? இல்லைன்னா அஞ்சு லட்ச ரூபாய் பார்த்தது எங்களுக்கு மயக்கம் வர மாட்டேங்குது. ஒன்றுமே இல்லாதவங்க அஞ்சு லட்ச ரூபா பார்த்து எப்படி இருக்கும்? அதே மாதிரி ஒருத்தர் சொந்த தொழில் செய்ய அம்சம் கெட்டு போச்சுன்னா விளம்பரத்துக்கு அப்படியே தோத்துரும். ஆயிரக்கணக்கானாலும் சரி, நான் கொஞ்சம் ஐம்பது பேர்த்துக்கு டா சம்பளம் தர்றோம்மா, நமக்கு அதெல்லாம் கேட்கக்கூடாது. ஐம்பது பேர்த்துக்கு சம்பளம் தந்துக்கிட்டு இருக்காருன்னா ரெண்டு வருஷம் நீ வேற ஆள். போய் மாமனார்ட்ட சொல்லிவிடுவான். ஒரு ஜோசியர் இப்படி சொல்கிறாரு, நான் நாடி படித்தேன், மெட்ராஸில் பார்த்தேன், அங்கே அங்கே. அப்படியா, சரி நான் வேறு ஒரு பேப்பரில் கட்டம் போட்டு கொண்டு போய் காட்டுறேன். அந்த கட்டத்தில் இருக்கிற மாதிரியே போய்டும். அப்படி எத்தனை பேர் வந்திருக்காங்க. ஆமாம், இந்த ஜாதகம் வேற ஆளாக போகிற நேரம் வந்துருச்சு. கடைசியாக கரெக்டாக வரவு செலவு வரவு செலவு பண்ணுற இடத்துல நாலு பேர் செத்து போயிடும். அங்கே பத்து லட்சம், இங்கே பத்து லட்சம். அவங்க சொல்லி தான் எனக்கு தெரியும். எப்படி ஒன்று தோத்துது? நான் வரவு செலவு பண்ணிக்கிட்டு இருந்தேன், ஒரு ஆள் மண்டை பணம் வாங்க முடியாது, இருக்கிற வீட்டை விற்று விடுவான். இப்படி ஈஸியாக முன்னாலேயே காப்பாற்றலாம் எப்போ ஏற்பட்டவங்களையும். அவங்க தெய்வத்தை கொஞ்சம் நம்புறவங்களா இருக்கணும், குடிகாரராக இருக்கக்கூடாது. குடிகாராக இருந்தால் பரிகாரம் பலிக்காது. யாருக்கு சொன்னாலும் குடிக்கிறத தவிர அசைவெல்லாம் சேர்த்தலாம். குடிகாரருக்கு எத்தனை தடவை பரிகாரம் சொன்னாலும் ஜெயிக்காது. அவங்க வீட்டில் யாராவது சுத்தமாக இருக்கணும். இருந்தால் எதுவுமே கையிலெல்லாம் தரமாட்டேன். எப்போவுமே ஒரு எலும்பு பழத்தை கொண்டு போ. ஒரு அம்மா நடக்க முடியாத உங்களாட்ட இருந்தது. பெங்களூர்லேருந்து ரெண்டு பசங்க அமெரிக்காவில் இருக்கானுங்க. இதை பார்த்துக்க பதினெட்டாயிரத்துக்கு ஒரு ஆளை போட்டு செய்கிறாங்க. நடக்கிற மாதிரி நான் செய்கிறேன். இல்லை நான் அதெல்லாம் பத்து பாஞ்சு லட்சம் சார். உங்கள் அம்மா ஒரு அம்மன் கோயிலில் போய் கும்பிட்டுக்கிட்டு இருக்குது, அது இப்போ போகிறது இல்லையா? ஆமாண்ணா. ஒரே ஒரு சூலாயுதம் கொட்டி அந்த அம்மன் கோயிலில் வைக்க சொல்லு, ஒரு ரெண்டாயிரம் ரூபா இருக்கும். வச்சு அதே ஆஸ்பத்திரிக்கு போயிருக்காங்க. பதினஞ்சே நாளில் கீழே வச்சு கொண்டுக்கிட்டு பாத்ரூம் போது எல்லாம் போகுது. ஐயாயிரம் அனுப்புனாங்க. நான் கேட்டேனா, அது இயற்கையாக வர்றது. எத்தனையோ பேர்த்த காப்பாற்றலாம். குடும்பமே ஒரு வீட்டில் மூணு ஜாதகம் அதிர்ச்சியான ஜாதகம் இருந்தால் கதவை சாத்திக்கிட்டு போயிடுவாங்க. முன்னாலே ஏராளமான பேர்த்துக்கு சொல்லியிருக்கேன். என்னன்னா ஒருத்தர் கூட சொல்ல ஐநூறு பேர்த்தில் நீங்கள் ஒருத்தர் தான் சொன்னீங்க, அதை நாங்கள் சரியாக எடுத்துக்கல அப்படிம்பாங்க. நாம் என்ன அவங்களுக்கு விரோதியா ஏற்று பேசணும்னு அவங்க அனுபவிக்கணும்னு தான் நம்ம பேச்சை மதிக்க மாட்டாங்க. போய் அனுபவிச்சிட்டோம். அந்த மாதிரி எப்பவுமே பத்தாம் வீட்டு கூட அம்சத்தில் ஆட்சியானால் அவங்களுக்கு வருமானம் குறிப்பிட்ட அளவுக்கு வராது, கம்மியாக தான் வரும். அதே ஆட்சிக்காரங்க இன்னொன்று பார்த்தா வேலைக்கே ஆகாத போயிடும். நீங்கள் வேணால் போட்டு பாருங்கள், அம்சத்தில் பெரும்பாலான கிரகம் ஆட்சி உச்சம் ஆகவே கூடாது. அதே குழந்தை ஜாதகத்தில் ஆச்சுன்னா அந்த குடும்பம் சேரி பக்கம் கூடி போயிடும். நல்ல இடத்துல இருந்து சேரி பக்கம் கூடி தள்ளிப்படும். அப்படி தான் பலன் சொல்கிறேன். கரெக்டாக உட்காந்து ஏற்றுக்கிறாங்க. ஒருத்தர் கூட இல்லைன்னு சொல்கிறதில்ல. நான் இவ்வளோ சொத்து வச்சுருந்தேங்க போயிடுச்சு, பத்து வருஷம் முன்ன பார்த்துருந்தாங்கன்னா போயிடுன்னு சொல்லுவேன். ஓனோட்டி அப்புறம் என்ன பண்ணுறது, நம்மளை தான் வந்து கேட்பாங்க. எப்பவுமே புகழான வார்த்தை ஜோதிடத்தில் அதிகம் வரவே கூடாது.
வந்ததுன்னா அது அரை ஜோசியம்னு கணக்கு. உங்களை தவிர நெகட்டிவ் ஒன்று வார்த்தவங்க காப்பாற்றுறதும் கணக்கு. மற்றவங்களை காப்பாற்றி விட்றது தான் நம்ம வேலை. நம்ம நிழல் பட்டு பயங்கரமான ஆளுங்கள்லாம் முன்னுக்கு வர ஜாதகம் எடுத்ததுன்னு சொல்லுவேன். என்னையா உன் நிழல் பட்டு அவனுக்கு முன்னுக்கு வருது, எத்தனை பேர் முன்னுக்கு வருவான்? என் பேர் நாலு பேர், நாலு பேரும் கோடீஸ்வரன் ஆகிட்டாயா. சரி, கடன் வாங்கின எத்தனை பேர்த்துக்கிட்ட? நாலு பேர், நாலு பேருமே சம்பாரிச்சிட்டாயா. உன் நிழல் பட்டா அவனுக்கு முன்னுக்கு வரும். அப்படி ஊறுப்பட்ட ஜாதகம் இருக்குது. அது எப்படி என் கண்ணுக்கு தெரியுது? எந்த புக்லேயும் கிடையாது. புக்கில் இல்லாத பலன் தான் இது பூரா, எந்த புக்லேயுமே கிடையாது. இது ஒத்துக்கிட்டா நமக்கு மதிப்புன்னு சொல்கிறேன்ல, ஒத்துக்கிட்டா நமக்கு மதிப்பு. நம்மெல்லாம் ஒத்த வைக்கிறோம், ஒத்துக்க வைக்கிறோமா, ஒரு ஒரு எந்திரம் கட்டுங்கிறோமா, அந்த பேச்சே நம்மக்கிட்ட வராது. இயற்கையாக அந்தந்த ஊரில் கோயிலில் பரிகாரம் பண்ணாவே ஜெயிக்கும். அது நாம் சொல்கிற பரிகாரத்தை அந்த கடவுள் ஏற்றுக்கணும். ஏற்றுக்கிறது தான் அந்த பரிகாரம். ஆயிரம் ஐநூறுலேயே எத்தனையோ உயிர் போகிறத நிறுத்தலாம். அது கடைசியில் விதி முடிவு இருந்தால் அது வேறு. ஆனால் ஒரே வீட்டில் ஒரே வருஷத்தில் மூணு பேர் போகிறதெல்லாம் இருக்குது. அதெல்லாம் ஒரே ஜாதத்துலேயே வந்துடும். அது அவங்க நம்ம பேச்சை கேட்டுட்டு போனாங்கன்னா சின்ன மிஸ்டேக் கூட போயிடும். இப்படி எத்தனையோ நடந்திருக்குது நான் சொல்லி. அப்போ நமக்கு மதிப்பு ஏராளமாக இருக்குதுங்கிறதுனால தான் போர்டும் போடல, விசிட்டிங் கார்டும் கிடையாது. இந்த ஃபோன் நம்பர் தான். இஷ்டப்பட்டால் ஃபோன் பண்ணி வரட்டும், இல்லை போவோம். பொழுதுனா இங்கே ரெண்டு ரூபா மூணு ரூபா இரநூறு முந்நூறுக்கே வந்துடும். கேட்டு வாங்கினா நூறு வரும், வேண்டியதில்லை. இதில் வழிகாட்டினா வாரிசுங்க நல்லா இருக்குங்கிறதான் பழமொழியே. வள்ளுவ பண்டாரவங்களுக்கு தான் இந்த ஜோசியம் சொந்தம். அவங்க தான் இந்த அந்த துருவத்தை பற்றி கற்றுக்கிட்டு சகோதர வர்க்கத்தை சொன்னால் குடும்பம் கெட்டு போயிடுவான். அது உண்மைதான். சகோதர வர்க்கத்தை சொல்லக்கூடாது. எதிரே தான் வருது இல்லை. அண்ணனுக்கு அண்ணன் முன்னாடி ஒரு மந்திரவாதி. இப்போ சுக்கிரன் சந்திரனும் சேர்ந்தா அல்சர் வரும், உடம்புல ஒரு தேயில் வரும், நெருப்பு சுட்ட காயம் வரும், பெண்களாக இருந்தால் கர்ப்பப்பை மிஸ்டேக் வரும். இந்த நாலில் ஒன்றாவது ஒத்துக்குவாங்க. மருந்து வச்சு எடுத்தாங்களாமே, ரெண்டு தடவை எடுத்திருக்கேம்பாங்க, எடுத்தது வரும். என்னன்னா இதில் மருந்து வச்சதெல்லாம் வருதா? மருந்துன்னா எனக்கு என்னன்னு தெரியாது, மருந்து வச்சுருக்காங்கன்னு இதில் தெரியுது. நீங்கள் போய் நாலு பேரோட கையை காட்டுங்க, கரெக்டாக அவங்களுக்கு இருக்கும். ஒரு மாதம் கழிச்சு அந்த கையெடுத்து கும்பிடுவாங்க. என்ன ஆச்சரியமாக இருக்குன்னா, எங்கள் ஏரியாவில் மருந்து வைக்கிறது யார் யார்? அந்த கிரகம் தான் மருந்து வச்சுருவாங்க, அல்சர் வந்துடும், செய்வனை பண்ணிவிடுவாங்க. சுக்கிரன் சந்திரன் யாருக்கும் சேரக்கூடாது, பார்க்கக்கூடாது. கடகத்தில் எந்த கிரகம் இருந்தாலும் வேலை செய்யாது. கடகம் வரும் மந்திரவாதி கிடகம். அந்த வீட்டில் எந்த கிரகம் இருந்தாலும் அந்த குடும்பம் வேலைக்கு ஆகாது. கடகத்தை தவிர வேறு எந்த இடத்துல வேணாலும் அந்த கிரகம் இருக்கலாம். கடகத்தில் குரு உச்சனா இருந்தால் அரை பைத்தியனா இருப்பான். நீங்கள் என்ன வியாதி நல்லா செக் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி சனியும் சந்திரன் எங்கே சேர்ந்துருந்தாலும் நைட்டு பத்து மணி படுக்கிறதுக்குள்ளே ஒரு வில்லங்கம் பண்ணாத படுக்க மாட்டோம். பெண்களாக இருந்தாலும் குழந்தையாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் சரி. பன்னெண்டாம் வீட்டு கூட நாலாவது வீட்டு கூட ரெண்டு கிரகம் சேர்ந்தா என்ன இருக்கா அப்படின்னா, இல்லை நான் வாரம் ஒருக்கு தான் அப்படின்னா நமக்கு அந்த மதிப்பு தானே தேவை. என்ன நான் எங்கள் வீட்டுக்காரர் செய்கிறது பூரா உங்ககிட்டயே வந்துருச்சு அப்படி மனைவி. இல்லை உண்டா உண்டா ரெண்டு சிகரெட்டு ஒட்டா ஒரே டைமில் குடிப்பார், வாரம் ஒருக்கு. ஆமாம், ஃப்ரெண்டு வீட்டுக்கு போய் யார் உன்னை விரும்புகிற மாதிரி வருது, கெட்ட பேர் வாங்கிக்கிறியா? நான் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போவேன்னா யாரும் விரும்பலையே. பொண்டாட்டி அந்தாணி துரத்தி விட்டு இறங்கும் போது படிக்கட்டு விட்டு இறங்கிட்டு, அண்ணா நீங்கள் முன்ன ஒன்று சொன்னீங்கல்ல, அது ஏதாவது சொல்லுங்கள். இல்லை அது உண்மையா? ஆமாம்.
நான் அதில் வில்லங்க வராது, தப்பிக்க வழி சொல்லலாம். இருக்கா எனக்கு என்னென்ன, நீ தப்பிச்சா நீ கௌரவமாக பழகிற, நீ எனக்கு தேவை மதிப்பு தான். ஒரு முந்நூறு கொடுக்கறது நானூறு கொடுப்பியா கொடுத்துருப்போம். அதுக்கு ஒரு பரிகாரம் ஐநூறுரூவாய்க்கு சொல்லுவேன். கரெக்டாக அவன் கண்டுபிடிச்சி அதான் வில்லங்க வருமானதுன்னா ஒதுக்குவான். தப்பிக்க வச்சா நம்ம வாரிசுக்கு நல்லாயிருக்கும். நான் ரெண்டாவது தான் படித்தேன், என் கையில் தான் போட தெரியும். இது உண்மையை சொல்கிறதுக்கெல்லாம் இது வரைக்கும் வீடியோவில் நான் பூஜை காட்டுறதில்ல, நிறைய இதுக்கு வந்திருக்கேன். என் கருத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு மேடையில் கூட எனக்கு ஏறுற மாதிரி வரல. அதனால தான் எல்லா பயமாக இருக்குது, பயமாக இருக்குது. இல்லை ஐயர் தான் ஒன்று இன்னைக்கு விட்றதில்ல, ஒரு பத்து நிமிஷம் அது பேசு. நாம் யாரையும் குறை சொல்லி பேசலை.
இவருக்கு பயமா இருக்கிறதுனால
மற்றவங்க ஏழையாக இருக்கிறவங்க பணக்காரர் மீண்டும் பணக்காரர் ஆவாங்கிற பேச்சே வரக்கூடாது. அவனுக்கு பணக்காரன் நீ இன்னொரு மட்டும் ஆ ஆ
ஆனா ஒரே நிமிஷம், இவருக்கு பயமா இருக்குது, அதுக்கு அவங்க ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தன்மை. இப்ப சந்திரன் ரிஷபத்தில் ஓடிட்டு இருக்கு, சந்திக்கக்கூடிய கிரகம் சனி கன்னியில், அதனால் இவருக்கு பயமாக உள்ளது. சரியா இல்லையா?
எப்பவுமே பயம் இருக்குது. இங்கே வரணும்னா பயம், அங்கே அங்கே தான் போய் உட்காருவேன், முன்னால் உட்கார மாட்டேன்.
ஆமா.
அது இல்லைன்னா நிறைய பேர்த்த ஜோடாயி பத்தாம் வீட்டு கூட எந்த லக்கணமாக இருந்தாலும் பத்தாம் வீட்டு கூடயும் கன்னி மிதனத்தில் இருந்தால் ஜோசியம் வரும். யார்கிட்டையும் இங்கே போய் படிக்கவே வேண்டியதில்லை. வேறு கட்டத்தில் இருந்தால் படித்து தான் வரும். கன்னி மிதனத்தில் பகையாக இருந்தானா நீச்சனாக இருந்தானா எப்படி இருந்தாலும் வரும். அவங்களுக்கு குடும்பம் நடத்துகிற அளவுக்கு காசு வரும்.
என்ன கிரகம்?
எந்த கிரகம் இருந்தாலும் சரி. காலபுருஷ லக்கணம்னு எனக்கு ஒன்று கூட இல்லை. நீங்கள் சொல்கிறது தான். காலபுருஷனும் கிடையாது, ஒன்றும் கிடையாது, எல்லா லக்கணம் தான். பன்னெண்டாம் வீடு காலபுருஷனுக்கு, பன்னெண்டாம் வீட்டில் சுக்கிரன் உச்சம், குரு ஆட்சி, அதெல்லாம் கிடையாது. மேச லக்கணத்துக்கு ரெண்டு பன்னெண்டு கூட இருந்தால் ஒரு பொண்ணை லவ் பண்ணுவோம். கட்டி கொடுத்தோட்டு ரகசியமாக ஒரு உறவு இருக்கும்.
ரெண்டு கூடிய செவ்வாய் வக்கரங்க பதினாறு டிகிரிங்க, அப்படிதாங்க பேசுவாரு. பேசுங்க.
இல்லை அது உண்மைன்னா நமக்கு மதிப்பு தான் தேவை.
ஆமா, வாக்குஸ்தானாதிபதி வக்கரம் ராகுவின் சாரத்துல ஆப்போசிட் தான் எல்லாம் பேசிட்டு இருப்பாரு. பேசுங்க. எஸ்.
அந்த மாதிரி ஆறு கூட இலக்கணத்தை பார்த்தா ரெண்டு பல்லு போயிடுச்சு அம்மை, என்ன ரெண்டு மூணு பிடுங்கிட்டேம்போம். இல்லை வேற த தலையில் தேயில் போட்டிருக்கியா, அதுவும் போட்டாச்சுமா. இல்லை சளி பிடிச்சா ஒரு வாரம் எங்களுக்கு போதும், ஒரு ரெண்டு வாரம் இருக்குமா? இருக்குதுண்ணா, அதுக்கு ஏதாவது பரிகாரம் தான் சொல்லு. ஒரு ஐநூறுரூவாய்க்கு டாக்டர் உண்மை கண்டுபிடிச்சிருவான். இதை செய்யாத போனால் டாக்டர் அதே மாத்திரையை கொடுத்து ஒரு வாரம் கழிச்சுவான். நிறைய நடந்துருக்குது. எனக்கு ஆச்சரியம். ஒரு குழந்தை ஒரு வாரமாக வயிற்றால போ எத்தனையோ குழந்தை ஒரு வாரமாக வயிற்றால போதுங்க, அந்த டாக்டர் எந்தெந்த டாக்டர் சரியா அப்படியா அந்த கிரகத்தை அப்படி காட்டு, ஆறு லிட்டர் தேன் வாங்கி நந்திக்கு நந்தி வாங்கி கட்டியில் வச்சிரு அப்படி. ஏன்னா அதே போதும். ஐயா இந்த கேள்வி தான் கேட்கக்கூடாது. ஆறு லிட்டர் எவ்வளோ? ஐயாயிரமா? நந்தி வாங்கி கட்டியில் வை, கரெக்டாக சாயங்காலம் ரெண்டு இட்லி தங்கும். அவன் அங்கேருந்து பத்து பவுன் வரும்னா எங்கள் குழந்தை எந்திரிச்சு உட்காந்து திங்குது சாப்பிடுது. நந்தி வாய் கடியில் மூணு தடவை ஆறு ஆறு லிட்டர் வச்சிருந்தேன். எதுவும் மந்திரம் கிந்திரம் அதெல்லாம் நம்ம கையிலிருந்து போகவே கூடாது. நம்ம வாரிசு கெட்டு போயிடும்.
இப்போ வெறும் சொக்காயோடு இருந்தேன். எப்போ முப்பது வருஷத்துக்கு முன்னே. இப்போ நாலு வீடு இந்த தொழிலில் தான் சம்பாரிச்சுன்னு சொல்ல. எங்கள் பையன் நானும். எங்கள் பையன் வந்து தாசில்தார் சம்மந்தப்பட்டதை வேலை செய்கிறான்.
எப்போ வீடு கட்டுவோன்னு கேட்டாருங்க அண்ணா.
அவனும் படிக்கலை.
எப்படா கேட்டீங்க எப்போ வீடு கட்டுவீங்கன்னு? எவ்வளோ நாள் இருக்கும்?
ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னே உங்ககிட்ட கேட்டேன், வீடு ஆரம்பிச்சிருக்க கட்டலாம் பாரு, தாராளமாக கட்டலாம்.
நான் என்ன சொன்னேன் அதுக்கு பதில்?
நீங்கள்
ம் அதுக்காக நான் அப்புறம் சொல்கிறேங்க, பேசுங்க.
ஒருத்தர் கடைக்கால் போட்டு வீடு கட்டக்கூடாதுன்னா கட்டக்கூடாது. அவங்க எந்த கோயிலுக்கு போனாலும் அவங்கள திரும்பி பார்க்காத தெய்வம். இவங்க தான் திருப்பி நாலு தடவை ஹாஹான்னு பார்த்துட்டு வருவாங்க. கடைக்கால் போட்டு முடிஞ்சு கட்டணம் ஆகிறதுக்குள்ளே கால் ஒடிஞ்சு போயிடும். இல்லைன்னா பெட்டில் சேர்ந்து அஞ்சு லட்ச ரூபா போயிடும். சொன்னது அப்படியே வரும். நான் நீங்கள் கடைக்கால் போட்டு ரெண்டு பக்கமும் தாடனா எப்படி நான் விட்டுறது, காசு இருக்குது, சரி அனுபவிச்சுட்டு வா. சரி அதுக்கு ஏதாவது பரிகாரம் இருக்குதுன்னு அவங்க வாயிலிருந்து கேட்டால் தான் சொல்லணும், நாமளே சொல்லக்கூடாது. அந்த ஐநூறுரூவாய்க்கே வெள்ளம் பேசுவோம், அது நமக்கு தேவையில்லை. அவங்க கேட்கணும். கேட்டால் நாலு ஒரு பொண்ணு அக்கரியில் இருக்குது, ஒரு லட்ச ரூபா சம்பளமா இடம் பக்கத்தில் கட்டி கொடுத்துருக்காங்க. என்னென்னமோ சித்திரம் எல்லாம் பட்டு யாரோ உங்களாட்ட ஒருத்தர் சொல்லியிருக்காங்க, இங்கே ஒரு ஜோசியர் இருக்கார், போ அவர் பயப்படவே தான் சொல்ல சொல்லி தான் அனுப்பியிருக்காங்க. அதனால் இல்லை நான் போனேன்னா அண்ணனை கூட்டிகிட்டு வந்தது, உங்களாட்டம் அண்ணனை கூட்டிகிட்டு வந்தது ஒரே ஆள் எட்டு மாதத்துக்கு முன்னே. ஆமாம் உயிரோடு இருக்கிற ஜாதகம் இது இல்லையாட்ட வருது அப்படின்னு. ஆனால் நான் தானே உட்காந்துருக்கேன் முன்னால். அப்படியா நீ உயிரோடு இருக்கிற ஆச்சரியமாக இருக்குது அப்படின்னு. நாலு தடவை ஆற்றுல குதிக்க போயிட்டோம் பள்ளிப்பாளையத்தில். ஆனால் எப்படியும் ரெண்டு குழந்தை தோடுது, அதனால் மனசை மாற்றிக்கிட்டு வந்துட்டேன். சரியான சித்திரவதை. சரி நான் ஒரு பரிகாரம் சொல்கிறேன், முடிவே கட்டிக்கா, வீட்டுக்கு ஒழுங்காக வந்துரு, இல்லைன்னா தற்கொலை தாங்க அப்படின்னு. கரெக்டாக நாலு கருப்படம் வாங்கி வச்சுது. கரெக்டாக ஒரே மாதத்தில் போய் ஸ்டேஷனில் கேஸ் கொடுத்து மாமியாலும் புருஷனும் ஓடி போயிட்டான். அந்த கேஸ் கொடுத்து போலீஸ் வந்ததுங்க. இது போய் பூட்டை உடச்சி நாற்பது பவுன் நகை அவன் அடவல் இருக்குதுன்னு உள்ளதான் இருக்குது பாரு, எல்லாம் தொட்டு எல்லாம் பூரா உடச்சி அப்படின்னு பீராவில் வந்துருக்குது. எல்லாம் எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு வந்துருச்சு. வீட்டுக்கு வந்து வீடு கட்டி போச்சு. அப்படி ஜெயிச்சா நமக்கு மதிப்பு மிச்சம். வீடு கட்டிட்டாங்க நம்ம ஐயாயிரமாக கேட்குறோம், தேவையில்லை, நமக்கு இது இருந்தால் வருது. படிக்காதவனுக்கு மாதம் ஒரு லட்ச ரூபா வருதுன்னா படித்தவனுக்கு எவ்வளோ வரணும்? அது கடவுள் நமக்கு விதி எழுதியிருக்கான்னு வச்சுக்கணும். அது நம்ம பெருமையாக எல்லாம் திறமை இருக்குது, என்ன மண்ணாங்கட்டி இருக்குது, இங்கே வர்றதுக்காக தொகையெல்லாம் போட்டிருக்கேன், இல்லைன்னா போட மாட்டேன், நான் ஒரு ஆள் தான் இருப்பேன் வீட்டில். அப்படி பாம்பேயில் குழந்தை பிறந்தா கூட இந்த கிரகம் அமைஞ்சா அங்கே ஒருத்தர் காணாம போயிடுவாங்க, அவங்க அப்பன் சித்திரம், அவங்க சித்தப்பன் சித்திரம், வரிசையாக அஞ்சே வருஷத்தில் ஏழு எட்டு உயிர் போயிடும். அவங்க எந்த கோயிலுக்கு போனாலும் அந்த தெய்வம் அவங்களை திரும்பி பார்க்காது. எந்த கோயிலுக்கு போனாலும் எத்தனை கல்புரம் ஏற்றினாலும் திரும்பி பார்க்காது அப்படின்னு சொல்லி ஒத்துக்கிறாங்களே. ஆமாம், நான் எந்தெந்த கோயிலையும் வேண்டதெல்லாம் வச்சு நிறைவேற்றணும், ஒன்று கூட நமக்கு சரி வரல, மறுபடியும் தொந்தரவு தான்.
நகை அடவுக்கு போகிறது எல்லாம் அம்சம் கெட்டு போனால் ஆள் என்னாட்டம் அழகாக இருக்கிற மாதிரி தெரியும்.
ஓ
ஆமாம், தோட்டத்தில் இருக்கா அப்படி வந்ததோ என்னென்ன போட்டிருக்கிறேன், நிஜமான தோட அது இல்லை, இது கவரிங்கு தான், அதெல்லாம் எங்கே போயிடுச்சு? நான் நான் முப்பது பவுனு இதெல்லாம் அடவு இருக்குது, எப்படிண்ணா இதுலேயும் வருதா? ஆனால் ஆச்சரியமாக இருக்குது. இது எல்லாருமே இப்போ நல்ல தோடுன்னு தான் நம்பிக்கிட்டு இருக்காங்க, நீங்கள் ஒன்று தான் கண்டுபிடிச்சிங்களா? இப்படி சரி, அந்த நகை தான் வாங்கிறதுக்கு போதுமா? வாங்கிறதுக்கு ஒரு பரிகாரம் சொல்கிறேன் அப்படிம்பேன். அது ஒரு ஆயிரம் ஐநூறு தான். அதே ஒரே வருஷத்துலேயும் ஜெயிச்சிடும்.
ஜாதகம் பார்க்க காசு வாங்குறது இல்லைங்க, பரிகாரம் சொல்ல காசு வாங்கிக்கிறீங்க.
பரிகாரம் அவங்க தான் எடுத்துக்கிறாங்க, நாலு புடவை எடுத்து அவங்க தான் எடுத்துக்கிறாங்க. இறங்க இருக்கிறத பார்த்து தானே சொல்கிறோம். அதில் உண்மை இருந்தால் தான் நமக்கு மதிப்பு, உண்மை இல்லைன்னா எப்படிங்க மதிப்பாங்க? இவன் ஒருத்தன் நல்ல சொக்காய் போட்டு ரெண்டு சாமி படத்தை மாட்டிட்டு தேவையில்லாத பேசிக்கிட்டு இருக்கிறான். ஒரு ஆள் தான் மெட்ராஸ்லேருந்து இவர் டைப்லேயே வந்தது, ஓ ரூம்லேயே உனக்கு அவமானம் வர்ற மாதிரி காட்டுது. என்ன நான் டைப் அடிச்சது தான் ஒரு பொண்ணு வச்சுருக்கேன், அது இருக்குது நாலு வருஷமா, எப்படி அவமானம் வந்துடும்?
ஓகேடா, வந்துடும்.
வரும்னு வருது, நீ ஜாக்கிரதையாக இரு. அந்த பொண்ணு ஏற்கனவே வக்கீல்கிட்ட வேலை செஞ்சுதான், இவன் வேலைக்கு நாலு வருஷம் வச்சுருக்கான், அதுக்கிட்ட ஒழுங்காக தான் இருந்துருக்குது. ஏதோ சம்பளம் சேர்த்து கேட்டுச்சா ஆ.
வேலைக்கு வச்சிருக்காரு.
அப்புறம் அந்த பொண்ணு போய் போலீஸ் ஸ்டேஷனில், பொம்பளை போலீஸ் ஸ்டேஷனில் போய் இவர் பெட்டெல்லாம் வச்சுருக்காருங்க, எல்லா வேலையுமே நமக்கு தர்றாரு, இது நீ என்னான்னு வந்து கேட்கணும்னு சொல்லி ஆட்டோவில் கூப்பிட்டு போயிட்டாங்க. அவரை கூப்பிட்டு போய் பத்து லட்சம் வெளியே தெரியாத கொடுத்தீங்கன்னா உன்னை விட்டுருவோம், இல்லைன்னா எல்லாத்துக்கும் விளம்பரம் ஆகிடும் அப்படிங்க. அந்த கட்டணம் ஒன்று அன்றைக்கி இல்லையா. இவர் போய் அஞ்சு லட்சத்தை கொடுத்துட்டு எனக்கு மானம் போயிடும், நான் சேலம், என் குடும்பத்தில் என்ன வேலையில் இருக்கிறேனே தெரியாது அப்படின்னு சொல்லி என்கிட்ட வந்து கேட்டார். இந்த திருச்செங்கோட்டிலேயே மேலெல்லாம் பாருங்க, அந்த பாம்பு சின்ன சின்ன இதெல்லாம் இருக்குது, அதுக்கு போய் ஒரு அபிஷேகம் பண்ண ஒரு நேரம் கொடுத்தீங்கன்னா அந்த தண்ணியெல்லாம் கழுவி விட்டு அபிஷேகம் பண்ணான். அது ஒன்றும் இல்லாதே அந்த அஞ்சு லட்சமும் சேர்த்து வந்துருச்சு, கொடுத்த அஞ்சு லட்சமும் அந்த போலீஸுக்காரங்க தான் எல்லாம் கெட்ட பேர் வாங்கினாங்க. அப்படி எதுவுமே மந்திரத்தினால எதுவுமே ஆகாது. மந்திரவாதி ஒருத்தர் கெடுத்திருந்தா கூட நாம் சொல்கிற பரிகாரம் ஜெயிச்சிடும், நல்லா வந்துடும். அந்த மாதிரி ஆ என்னுடைய பேச்சை கேட்ட அனைவருக்கும் நன்றி. அதில் ரெண்டு ஒன்று பிடிச்சிருந்தா எடுத்துங்க.
ஃபோன் நம்பர் சொல்லுங்க, உங்க ஃபோன் நம்பர்.
என்ன ஃபோன் நம்பர் வேணுமா?
ஆ வேணும் வேணும் சொல்லுங்க.
தொண்ணூத்தாறு டபுள் சைபர் டபுள் ஏழு தொண்ணூத்தஞ்சு நாற்பத்தாறு. சண்முகம். அப்படி தண்ணி எடுங்க, தண்ணி தண்ணி.
பொறுமை பொறுமை.
அவ்வளோ பயம்.
மதிப்பிற்குரிய சண்முகம் ஐயா அவர்கள், அதாவது சொல்லுவாங்க இல்லைங்களா, ஒரு பேச்சு வந்து கலகலப்பாகவும் இருக்கணும், நான் என்ன சொல்ல நாசுக்காகவும் இருக்கணும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி பேசினாங்க. பொதுவாக நான் அவருடைய ஜாதகத்தை பார்த்தது கிடையாது. இந்த மாதிரி நையாண்டியாகவும் கலகலப்பாகவும் ஒரு வாடிக்கையாளருக்கு வந்து ஒரு பலன் கொடுக்கக்கூடிய விதம் அப்படின்னா கண்டிப்பாக ஜாதகத்தில் புதன் தான் அதிக டிகிரியில் இருப்பார்.
எஸ், இருபத்தி நாலு டிகிரிங்க.
சரிங்களா? ஏன்னா எனக்கு தெரியும். ஏன்னா புதன், அதாவது ஒரு மேடையில் ஒருத்தர் பேச்சு ஒருத்தர் வந்து கவர்ச்சியாக இழுக்கிறாங்க அப்படின்னாவே கண்டிப்பாக புதன் அதிக பாகையில் இருக்கிறவங்களா தான் இருக்கும். ஏன்னா ஒரு மேடை பேச்சுங்கிறது சாதாரணமாக எல்லாருக்கும் வராது. ஐயா சொன்னாங்க பயந்துட்டாங்க, பயப்படவெல்லாம் இல்லைங்க. அந்த புதன்கிற ஒரு அமைப்பு இது வரைக்கும் அவரை மேடை ஏறாது விட்டதுக்கு வந்து அது நமக்கு என்னன்னு காரணம் தெரியாது. ஆனால் மேடை ஏறிவிட்டால் புதன் அதிக பாகை பெற்றவர்கள் முன்பு யாரும் எதிர்த்து ஜெயிக்க முடியாது. நீங்க எங்க வேணாலும் பாருங்க, புதன் அதிக பாகை பெற்றவர்கள் மேடை ஏறிட்டா அவர்களோட தர்க்க விவாதம் பண்ண முடியாது. ஏனென்றால் தர்க்க விவாதம் செய்கின்ற பொழுது புதன் பகவானே அதற்கேற்ற விடையை அவருக்கு கொடுத்துக்கிட்டே இருப்பார். ஏன்னா ஜோதிடம்னா புதன். ஏன் ஜோதிடத்துக்கு வந்து புதனை கொடுத்தாங்கன்னா நம்முடைய புத்தி யாருங்க? புதன் தான். அப்ப அந்த புத்தி வந்து யாருமே தர்க்க விவாதம் பண்ண முடியாது புதன் வந்து அதிக பாகை வாங்கினதுனால. ஏன்னு கேட்டிங்கன்னா இதற்கு நிறைய உதாரணங்கள் வந்து சொல்லலாம். புதன் அதிக பாகை வந்து நிறைய பேருக்கு இருக்கு, உங்களுக்கே தெரியும்.
எஸ்.
இதுக்கு முன்னாடி நாங்கள் சங்கம் நடத்தியத்தில் ரெண்டு பேர் மெயினாக இருந்தோம். ரெண்டு பேருமே புதன் அதிக பாகை தான். இப்பவும் நமக்கும் புதன் அதிக பாகை தான், ஐயாவுக்கும் புதன் அதிக பாகை தான். ஸோ அது தானாகவே வருங்க. புதன் வந்து அதிக பாகை வாங்கிட்டாவே தானாலே அந்த விஷயங்கள் வந்துடும். அவர் சொல்லக்கூடிய விஷயங்கள் தானாகவே அந்த பிரச்சனைக்கு தீர்வு தரக்கூடிய வகையில் தான் வரும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான முறையில் வந்து பார்த்தீங்கன்னா மிகவும் கலகலப்பாக முதல் மேடை என்றைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய கருத்தரங்களை வந்து முதல் மேடை. அதனால் வந்து ஐயா அவர்களுக்கு எங்களுடைய அறக்கட்டளையின் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். ஐயா அவர்கள் மென்மேலும் வளர வேண்டும், இன்னும் நிறைய மக்களுக்கு நல்வழி காட்ட வேண்டும். அதற்கு எப்பொழுதும் இந்த பிரபஞ்சமும் இறையும் துணை புரிந்து கொண்டிருக்கும். நன்றிங்கய்யா. தற்போது ஐயா அவர்களுக்கு பொன்னாடை பொருத்தி கௌரவிக்கப்படுகிறது.